Hi viewers, welcome to SAKA Holidays. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, பெங்களூர் ராஜராஜேஸ்வரி நகரில் இருக்கிற Shrungagiri சண்முக சுவாமி டெம்பிளுக்கு தான் வந்திருக்கோம். பெங்களூர் மெஜஸ்டிக்லேருந்து 12 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த கோவில் இருக்குது. நியர்பை மெட்ரோ ஸ்டேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜராஜேஸ்வரி மெட்ரோ ஸ்டேஷன். இந்த கோயிலோட அமைப்பு பார்த்தீங்கன்னா அடிவாரத்தில் விநாயகர், சிவன், அதுக்கு மேலே முருகன் காட்சி அளிக்கிறாரு. கிட்டத்தட்ட 150 படிக்கட்டு மேலே ஏறி தான் வந்து நம்ம முருகன் கோயில் ரீச் பண்ண முடியும். அடிவாரத்தில் இருக்க விநாயகர் கோயிலை பார்த்தீங்க அப்படின்னா 4 திசையில இருந்து நீங்கள் வந்து விநாயகரை தரிசனம் பண்ணலாம். ஒரு ஒரு சைடும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு முக அமைப்போட காட்சி அளிப்பாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். விநாயகர் கோயிலிருந்து பார்த்தீங்கன்னா படி வந்து ரெண்டாக ஸ்ப்ளிட் ஆகும். ரைட் சைடு பார்த்தீங்கன்னா நாகதேவதை கோவில் இருக்கும். அதுக்கு மேலே போனீங்க அப்படின்னா சிவன் கோவில் இருக்குது. சிவன் உள்ளுக்கு போனீங்க அப்படின்னா ரொம்ப காமாக ரொம்ப அமைதியாக இருக்கும். சிவன் பார்வதி காட்சி அளிப்பாங்க. மெடிடேட் பண்ணுறவங்க மெடிடேட் பண்ணலாங்க. வந்து ரொம்ப அமைதியாக இருக்கும், ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். பீஸ்ஃபுல்லாக டைம் ஸ்பெண்ட் பண்ணால் கிட்டத்தட்ட உட்காந்து அமைதியாக மெடிடேட் பண்ணலாம். ரொம்ப அமைதியாக இருக்கும் பார்க்கறதுக்கு. அதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா அந்த சிவன் கூட கோபுரம் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு செட்டு போட்டிருப்பாங்க, ஒரு மலை மாரி செட்டு போட்டிருப்பாங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். ஆக்சுவலி கீழேருந்து நீங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா விநாயகர் கோயிலோட கோபுரத்தில் மேலே சிவன் கோயிலோட அந்த கோபுரம் இது இருக்க மாதிரி இருக்கும், அந்த செட்டு போட்டது மாதிரி இருக்கும். பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக ரெட்டிஷாக ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா சிவன் கோயிலோட சூளம் ஒன்று இருக்கும். அதில் வந்து உடுக்கையோட பாம்பு சுற்றி இருக்க மாதிரி பார்க்கறதுக்கு கீழேருந்து பார்க்கறது ரொம்ப பயமாக இருக்க மாதிரி இருக்கும். ரொம்ப அற்புதமாக சூப்பராக கட்டியிருக்காங்க. நீங்கள் கீழேருந்து வியூ பார்த்தீங்க அப்படின்னா விநாயகர் கோவில், அதுக்கு மேலே சிவன், அந்த சூளம், அதுக்கு மேலே முருகன், பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்கு டைம் இருந்தால் கண்டிப்பாக போங்க. இந்த கோயில் காமாக பீஸ்ஃபுல்லாக நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரலாம் ஃபேமிலியோட. அதுக்கு மேலே படியேறி போனீங்க அப்படின்னா முருகன் கோவில். இங்கே வந்து முருகன் வந்து வள்ளி தெய்வானோட காட்சியளிக்கிறாரு. கோயிலோட உட்புறத்தில் பார்த்தீங்கன்னா முருகனோட அறுபடை வீட்டை ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி 6 விதமான பெயிண்டிங் வந்து செவுத்துல வச்சுருப்பாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அது இல்லாமல் உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய விநாயகர் சிலையை வந்து நிறையா கலெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. உள்ளுக்கு மியூசியம் மாதிரி பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இங்கே வந்து முருகன் வந்து 6 முகத்தோட காட்சியளிக்கிறாரு. நீங்கள் முன்னாடி இருந்து பார்க்கும்போது 3 முகத்தோட வள்ளி தெய்வான காட்சியளிப்பார். இது கோவிலுக்கு உட்புறத்தில் பின்னாடி ஒரு சின்ன துவாரம் இருக்கும். அங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு அதர் 3 முகம் தெரியும். ஸோ நிறையா பேர் இந்த கோயிலுக்கு போகிறவங்க அதை மிஸ் பண்ணிடுவாங்க. நீங்கள் போனீங்கன்னா மிஸ் பண்ணாமல் பின்னாடி இருந்து பாருங்கள். சின்ன துவாரம் தான் இருக்கும். உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா முருகனோட இன்னொரு மூணு முகம் வந்து தெரியும். போனீங்கன்னா மறக்காமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
அடுத்து இந்த கோயிலோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா அதோட கோபுரம் தாங்க. இந்த கோபுரம் பார்த்தீங்கன்னா 6 முகம் கொண்ட முருகனை வந்து 6 சைடு வந்து வச்சுருப்பாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். அதுக்கு மேலே இருக்க கிரீடம் பார்த்தீங்கன்னா அதில் கிட்டத்தட்ட 2100க்கு மேற்பட்ட கிறிஸ்டல் ஸ்டோன் வந்து பதிச்சிருக்காங்க. ஒவ்வொரு ஸ்டோன்லேயும் பார்த்தீங்கன்னா 16 கலர் காம்பினேஷன் வந்து இப்போ கோட் பண்ணியிருப்பாங்க. கிட்டத்தட்ட 138 டைப்பாக அது வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். சன்லைட் டேரெக்டாக வந்து அந்த கிறிஸ்டல் ஸ்டோன் படும்போது அது பார்த்திங்கன்னா ரெயின்போ கலரில் காட்சி அளிக்கும். இதே நைட்டில் வந்து லைட் எஃபெக்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும். செவ்வாய்க்கிழமை, சனி, ஞாயிறு இந்த கிழமையில் வந்து 7:30 to 8:30 வந்து ஒரு நைட் ஷோ, நைட்டில் வந்து லைட் ஷோ பார்ப்பாங்க. அது பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்கும். கிட்டத்தட்ட 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேருந்து அந்த இதை வந்து பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நான் போனது டே டைமில் என்னால் பார்க்க முடியல. நைட்டில் நீங்கள் போயிருந்தீங்க பார்த்துருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. அடுத்த கோயிலோட டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணிலேருந்து 12:30 வரைக்கும் ஓப்பன் ஆகிருக்கும். ஈவினிங் பார்த்தீங்கன்னா 4:30லேருந்து 9 மணி வரைக்கும் ஓப்பன் ஆகிருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு ஆப்போசிட்டில் தேவி கருமாரியம்மன் கோயில் ஒன்று இருக்குது. அந்த கோயிலோட அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தேரில் குதிரையை கட்டி இழுத்துட்டு போகிற மாதிரி ஒரு சேரியட் அமைப்பில் வந்து இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப அமைதியாக அழகாக இருக்கும். அது இல்லாமல் நிறையா தேவி அம்மனோட சிலைலாம் நிறையா அங்கே இருக்கும். போனீங்கன்னா மறக்காம மிஸ் பண்ணால் பார்த்துட்டு வாங்க. ஸோ நான் பெங்களூர் வந்த புதுசில் இதுமாரி கோவில்ஸ் நிறையா தேடிட்டு இருந்தேன். எனக்கு அப்போ கிடைக்கல. ரிசர்ச் பண்ணதுக்கப்புறமேல தான் நிறையா அதுமாரி சின்ன சின்ன கோவில் அங்கங்கே நிறையா ஹிடன் டெம்பிள்ஸ் நிறையா இருக்குது அப்படின்னு தெரிஞ்சது. ஸோ இதேமாரி வேறு எங்கெங்கெல்லாம் கோவில் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் அந்த கோவில் விசிட் பண்ணுறேன். அதை பற்றி நான் வீடியோஸ் போடுறேன். Thank you for வாட்சிங் this video.